ஒரு மனையின் நீளம் அகலம் மூணு is to ரெண்டு என்றவாறு உள்ளது. அதன் அகலம் நீளத்தை விட நாற்பது மீட்டர் குறைவு எனில் மனையின் சுற்றளவு என்ன?
நீளம் அகலம் வந்து விகிதத்தில் கொடுத்துருக்காங்க, மூணு is to ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நீளத்தை விட அகலம் வந்து நாற்பது குறைவுன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம வித்தியாசம் எடுக்கணும். இப்போ இதுக்கு வித்தியாசம் எடுத்தால் ஒன்றுன்னு கிடைக்கும். இந்த வித்தியாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா நாற்பது. அப்போ இங்கே எல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு இன்ட்டு நாற்பது பெருக்கிட்டிங்கன்னா நூற்றி இருபது கிடைக்கும். பி வந்து எண்பதுன்னு கிடைக்கும். இப்போது சுற்றளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா two into L plus B, அது ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா இரநூறு கிடைக்கும். டூவால் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நானூறுன்னு கிடைக்கும். அதனுடைய சுற்றளவு நானூறு மீட்டர். மாடல் சம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.